அதுவும் பிரபல நடிகை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன சொல்லியிருக்காங்க? 1000 ரூபாய் அப்படிங்கிறது பிச்சை காசாக்கா? உங்களுக்கு அது பிச்சை காசா இருக்கலாம், ஆனா எங்களுக்கு அது மதிப்பூதியம், உரிமையாக நாங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஊதியம், சரிங்களா? அதை பத்தி எல்லாம் நீங்க சொல்றதை நினைச்சாலும் நாங்களாம் வருத்தப்பட போறதில்லை. ஏன்னா இது உங்க வீட்டு காசு கிடையாது. எங்களுடைய வரி பணத்தை எடுத்து எங்களுடைய முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு அண்ணனாக இருந்து ஒரு தகப்பன் ஸ்தானத்திலிருந்து உங்களுக்காக நான் தரமான்னு சொல்லி எங்களுக்காக அள்ளி கொடுத்திருக்காரு. அவரு இன்னும் ரொம்ப காலம் வாழணும். இதை நீங்க கொச்சியான ஒரு வார்த்தை சொல்றீங்களே, நான் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களை பத்தி யாராச்சும் அவதூறு பேசினா, ஏதாச்சும் ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா, ஐயோ பெண்களை இழிவுபடுத்துறாங்க, பெண்களை கேவலப்படுத்துறாங்கன்னு நீங்க எல்லாம் சொல்றீங்களே, அப்ப இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 1,17,00,000 பெண்கள் இதனால பயன்பட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் பிச்சை எடுத்துறேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, இது இழிவுபடுத்துற மாதிரி இல்லையா? அப்போ உங்களுக்கு வந்து அது ரத்தம், எங்களுக்கு வந்து அது தக்காளி சட்னியா? இல்ல நான் தெரியாம கேக்குறேன், எங்கிருந்து இதெல்லாம் நீங்க பழகிட்டு வரீங்கன்னே புரியலையே. எவ்வளவு ஒரு நல்ல ஒரு திட்டத்தை யோசிச்சு பெண்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுடைய நிலைப்பாட்டை அவங்க உணரணும், அவங்களுக்கான ஒரு சுமையை, அதாவது அவங்களுக்கான அந்த உரிமையை கொடுக்கணும், அவங்களோட சுமையிலிருந்து ஒரு பகுதியினாச்சும் என்னால முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணணும்னு சொல்லி ரொம்ப நிதி பற்றாக்குறை இருந்த போதிலும் ஆட்சிக்கு வந்து 2 வருஷம் கழிச்சு இதற்கான சரியான வரைமுறைகளை வகுத்து இனி வரக்கூடிய 2024-25 பட்ஜெட்ல இதுக்காக தனி தொகையவே ஒதுக்கி வச்சு ஆக சிறந்த ஒரு செயல்பாட்டை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அரசு தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி. இதே நீங்க இவ்வளவு கேவலமா சொல்றீங்களே, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இது வந்து எவ்வளவு உயர்வான ஒரு விஷயம்னு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பெண்களுக்கும் தெரியும். எது தெரியுங்களா பிச்சை? இப்போ தேசிய மகளிர் தினம்னு சொன்னதுக்கு அப்புறம் 10 வருஷமா குறைக்காத அந்த கேஸ் விலைய போனா போதுன்னு 100 ரூபாய் குறைச்சிருக்காரு பாருங்க உங்களுடைய பிரதமர். இதுதான் பிச்சை. இந்த பிச்சைக்கு என்ன பதிலடிங்கிறது 2024 தேர்தல்ல தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் உங்களுக்கு திருப்பி கொடுக்கத்தான் போறாங்க. அப்ப தெரியுங்க யாரோட ஆட்சி சிறந்த ஆட்சின்னு சொல்லி. பார்க்கலாம், சரிங்களா?
வணக்கம் குஷ்பா அவர்களே, உங்களுக்காக தான் இந்த பதிவு. தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கிற திராவிட மாடல் அரசை பற்றி உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் தமிழ்நாட்டு பெண்களுக்கு மாதாந்திரம் 1000 உரிமை தொகை வழங்குறது எப்படி நீ வந்து கொச்சைப்படுத்தி பேசலாம்? ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களை பற்றி கொச்சைப்படுத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. நீயே ஒரு பிற மாநிலத்தை சார்ந்தவர். வட மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு போயிட்டு அந்த ஒரு 1000 ரூபாயோட வேல்யூ என்னன்னு கேட்டு பாருங்க, தெரியும். 10 ரூபாய்க்கு பானிபூரி விற்கிறவன் தமிழ்நாட்டில் நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கிறான். உன் மாநிலத்தில் அவனுக்கு பாதுகாப்பு இல்லை. தமிழ்நாடு தான் வாழ வச்சுட்டு இருக்குது. மற்ற மாநிலத்துக்கு முன் உதாரணமாக வாழ்ந்துட்டு இருக்குது தமிழ்நாடு. தமிழ்நாட்டு அரசை பார்த்து தான் பிற மாநிலங்களும் 1000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அந்த 1000 ரூபாய் தமிழ்நாட்டில் வாழ்றவங்களுக்கு பிச்சைன்னு சொல்லும்போது பிற மாநிலத்தில் இருக்கிற பெண்களையும் நீங்கள் கொச்சப்படுத்தி இருக்கிறீங்க. ஆக இதை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் பெருசாக பண்ண போகிறோம். வந்த வழியே திரும்பி போயிடும். வட மாநிலத்தை சார்ந்தவங்களாம் தமிழ்நாட்டை பேசுறதுக்கு எந்த அருகதையும் கிடையாது. புரிஞ்சுதா?
மாசம் ஆனா முதலமைச்சர் 1000 ரூபாய் உங்களுக்கு கொடுக்குறாரு, அது உங்களுக்கு உபயோகமா இருக்கா?
அந்த ஸ்டாலின் ஐயா 1000 ரூபாய் எங்களுக்கு கொடுக்குறாரு. அவர் கோடி கும்பிடுறோம். அந்த 1000 ரூபாயை நாங்க எப்ப கொடுக்குறாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். அதுக்கு அரிசி பருப்பு வாங்கி திங்கிறோம். அவர் குழந்தை குட்டி அவங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கணும். நாங்க வயசானவங்க. அந்த பொசுப்பு இட்லி எங்கம்மா அந்த அம்மா நடிச்சிச்சுன்னா இந்த 1000 ரூபாய் வந்து அதுக்கு பிச்சை காசுன்னு அந்த அம்மா நினைக்குது. எங்களுக்கு அது கோடிக்கு புண்ணியம், அது கோடி புண்ணியங்க. அந்த அம்மா வந்து நடிகர்ல இருந்தா அந்த எல்லையில தான் இருக்கணும். எங்க வாயில மண்ணை போடக்கூடாது. நாங்கெல்லாம் வயசானவங்க. அந்த எல்லையில தான் அந்த அம்மா இருக்கணும். அந்த அம்மாளுக்கு வேணா அது ரொம்ப பிச்சை காசா தெரியல, எங்களுக்கு அது ஒரு லட்சம் ரூபாயா எங்களுக்கு தெரியுது. அந்த ஐயா நல்லா இருக்கணும், டாலிங்க ஐயா நல்லா இருக்கணும்.
குஷ்பு அவர்களுக்கு இந்த பதிவு. 1,16,00,000 பேர் தமிழ்நாட்டு பெண்கள் பயன்பெற்றிருக்க ஒரு திட்டத்தை, ஒரு உரிமை தொகை திட்டத்தை ஒரு செகண்ட்ல நீங்க கொச்சப்படுத்திருக்கீங்க. நீங்க தமிழ்நாடு மக்கள் உங்களோட படத்தை 50, 100ன்னு டிக்கெட் வாங்கி பார்த்ததுனாலதான் இன்னைக்கு நீங்க அந்த நிலைமையில இருக்கீங்கிறத மறந்துட்டீங்க. தமிழ்நாட்டு பெண்கள் இந்த திட்டத்தின் கீழ் பயனடைஞ்சவங்க இத உதவித்தொகையா நினைச்சிடக்கூடாது, கை நீட்டி இதை நம்ம ஒருத்தர்கிட்ட உதவியா வாங்கிடக்கூடாது, அப்படி அவங்க நினைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தின் பெயரை உரிமை தொகை அப்படின்னு அந்த திட்டத்தோட பேர் வச்சிருக்காரு. அதாவது தமிழ்நாடு அரசு கிட்ட இருந்து நீங்க பெறப்படுற உரிமை தொகை, இது எங்களோட கடமை, உங்களுக்கு நாங்க கொடுக்கறது அப்படிங்கிற அர்த்தம். ஆனா இந்த அர்த்தத்தை நீங்க எவ்வளவு கொச்சப்படுத்திருக்கீங்கன்னு பாருங்களேன். உங்க கட்சி மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களே நண்பர்கிட்ட இருந்து மாசம் 8 லட்சம் பிச்சை எடுத்து, சாரி பிச்சைங்கிறது ரொம்ப கடுமையான சொல், அது மக்கள் கிட்ட நீங்க சொன்ன அதே வார்த்தைய நானும் சொன்னா நல்லா இருக்காது, யாசகம் பெற்று வாழ்ந்துட்டு இருக்காரு. நீங்களாம் உரிமை தொகையை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. பாஜக சங்கிகள் இந்த பெண்களுக்கான இந்த திட்டத்தை பார்த்து எல்லாத்துக்கும் வயிறு எரியுதுன்னு நினைக்கிறேன். இதே தமிழ்நாடு மக்கள் கிட்ட போய் ஓட்டு கேட்டு ஓட்டு பிச்சைக்காக ஒவ்வொரு வீட்டு வாசப்படியும் நீங்க நிக்கதான் போறீங்க. அன்னைக்கு தமிழ்நாட்டு பெண்கள் உங்களுக்கான தரமான ஒரு அடியை கண்டிப்பா கொடுப்பாங்க. வெயிட் பண்ணி பாருங்க.